ஓம் சாந்தி. 9/9/2024 சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, யோக பலத்தினால் தீய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொண்டு தங்களுக்குள் நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஞானம் மற்றும் தூய்மையினை கடைபிடிக்கும் பழக்கம் நல்ல ஒழுக்க முறையாகும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, யோக பலத்தினால தீய சமஸ்காரங்களெல்லாம் மாற்றி நல்ல சமஸ்காரத்தை கொண்டு வாங்க. ஞானம் மற்றும் தூய்மையை கடைபிடிக்கக்கூடிய பழக்கம்தான் நமக்குள்ளே ஒரு நல்ல சமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்கிறார். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுடைய பிறப்புரிமை எது? உங்களுக்கு இப்பொழுது என்ன ஒரு உணர்வு, அதாவது எண்ணம் வருகிறது? பதில்: முக்தி, ஜீவன் முக்தி உங்களுடைய பிறப்புரிமை ஆகும். நாம் நம் தந்தையுடன் கூட திரும்பி செல்ல வேண்டும் என்ற உணர்வு இப்பொழுது உங்களுக்கு வருகிறது. தந்தை பக்தியின் பலனான முக்தி மற்றும் ஜீவன் முக்தி அளிக்க வந்துள்ளார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது எல்லோரும் சாந்தி தாமம் செல்ல வேண்டும். எல்லோரும் தங்களது வீட்டை மனக்கண் மூலம் காண வேண்டும். அதாவது சாட்சாத்காரம் பாருங்க அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. மனிதர்கள் தந்தையை உண்மையான பாத்ஷா, அதாவது பாதுகாவலர் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் ஆங்கிலத்தில் பாத்ஷா அப்படின்னு சொல்கிறது இல்லையா? அவர்கள் உண்மையான ஃபாதர் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. காட் is truth, இறைவன் சத்தியம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் பாரதத்தில் தான் உண்மையான பாத்ஷா அப்படின்னு சொல்கிறாங்களாம். பாரதத்தில் தான் உண்மையான பாதுகாவலர் தான் இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். இப்பொழுது நிறைய வித்தியாசம் இருக்குது. அவர் உண்மையை மட்டுமே கூறுகின்றார். உண்மையை கற்பிக்கக்கூடியவர், அதுபோல் உண்மையானவராகவே மாற்றக்கூடியவர். இங்கு உண்மையான பாத்ஷா அப்படின்னு இந்த பாரதத்தில் தான் சொல்கிறாங்க. உண்மையானவராகவும் தந்தை தான் ஆக்குறாரு. மேலும் உண்மையான கண்டத்திற்கு சக்கரவர்த்தியாகவே பாபா மாத்துறார். முக்தி மற்றும் ஜீவன் முக்தி என்ற ஆஸ்தியும் கூட குழந்தைங்களுக்கு கொடுக்குறாரு. இதை பக்தியின் பலன் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்றார். லிபரேஷன் மற்றும் ஃப்ரூஷன் அப்படின்னா, லிபரேட் அப்படின்னா விடுவிக்கிறாரு, ஃப்ரூஷன் அப்படின்னா பக்தியின் பலனான ஜீவன் முக்தி ஆஸ்தியை கொடுக்குறாரு பாபா. முக்தி மற்றும் ஜீவன் முக்தியை பக்தியின் பலனாக பாபா அளிக்கின்றார், லிபரேட் செய்கின்றார். நமக்கு ரெண்டுமே இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறார். விடுவிச்சு முக்தி கொடுக்குறாரு, பிறகு ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்தியும் பாபா தான் கொடுக்குறார். சிவபாபாவுக்கு கூட நிறைய பெயர் வச்சுருக்கிறாங்களாம். யாரிடமாவது அவரது பெயர் சிவபாபா என்று கூறினீர்கள் என்றால் நாங்களும் அவரை மாலிக் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். மாலிக் என்றால் எஜமானன் அப்படின்றது சரிதான். ஆனால் அதுக்கும் ஒரு பெயர் வேணும் இல்லையா? ஆனால் பெயர் உருவத்திற்கும் அப்பாற்பட்ட பொருள் எதுவுமே கிடையாது. அதனால் இந்த பெயர் உருவத்திற்கும் அப்பாற்பட்டவர் தான் இறைவன் அப்படின்னு சொல்கிறது தவறு அப்படின்றார். மாலிக் என்றால் எஜமானன்.
இப்போ எஜமான் அப்படின்னாங்கன்னா ஏதோ ஒரு பொருளுக்கு ஒருவருக்கு தானே அந்த பெயர் வைப்பாங்க. அப்போ பகவானுக்கு பெயர் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணுன்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அனைவருமே தங்களது வீட்டை நினைவு செய்யணும். ஏன்னா இப்போ எல்லாருமே வீடு திரும்பி செல்ல வேண்டும். ஆகையினால தங்களது வீட்டை அனைவரும் அனுபவம் செய்ய வேண்டும். அதோடு மட்டும் இல்லை, நாம் எல்லாரும் வீட்டிலேருந்து வந்தோம், பிறகு இப்போ மீண்டும் வீட்டுக்கு போகணும். அதனால் முதல்ல வீட்டை சாட்சாத்காரம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு தான் கதி சத்கதி அப்படின்னு சொல்லுவாங்களாம். பாபா சொல்கிறாரு, வெளி உலகத்தில் யாருக்கும் அந்த ஒரு உணர்வு வர்றது கிடையாது. ஆனால் குழந்தைகளாகிய உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்குது. நாம் நம்முடைய வீட்டுக்கு போக போகிறோம், நாம் நம்முடைய வீட்டை தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம நம்ம வீட்டை அடைய போகிறோன்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு பாபா புரிய வைக்கிறார். இந்த முக்தி மற்றும் ஜீவன் முக்தி காட் ஃபாதர்லி பர்த் ரைட் அப்படின்றார். அதாவது ஈஸ்வரிய பிறப்பு உரிமை. ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே ஈஸ்வரன்டேந்து இந்த ரெண்டு ஆஸ்தி அடையிறதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, பிறப்பு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். தந்தையிடமிருந்தே குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த பிறப்புரிமையானது கிடைக்கிறது. தந்தையினுடையவர் ஆவதால் இந்த ரெண்டு பொருட்களும் உங்களுக்கு பிராப்தி ஆகுது. அதாவது முக்தி ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்தி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றார். வெளி உலகத்தில் கிடைக்கிறது ராவணனுடைய பர்த் ரைட், ராவணனுடைய பிறப்புரிமை. ஆனால் இங்கே பரம்பிதா பரமாத்மாவினுடைய பிறப்புரிமை, அவர்கிட்ட இந்த ஆஸ்தி என்பது உங்களுக்கு இப்போ கிடைக்கிது. இது பகவானின் பிறப்புரிமை, அது சாத்தானின் பிறப்புரிமை அப்படின்றார். இது போல் கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் இவ்வாறு எழுதலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டும். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யணும்னா அந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கணும். ஆனால் இப்போ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கன்னா சிறு பிள்ளைகள் போல் இருக்கிறீங்க. எப்படி கலியுகத்திற்கு மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, இன்னும் பல ஆயிரம் வருடம், 40,000 வருடம் இருக்குது, கலியுகம் இன்னும் குழந்தை ஸ்டேஜில் தான் இருக்குது, இன்னும் இறுதி காலம் வரலன்னு நினைக்கிறாங்களோ, அது போல தான் இங்கே குழந்தைகளாகிய நீங்கள் கூட சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறதுல குழந்தை சிறு பிள்ளைத்தனமாக இருக்கிறீங்க அப்படின்றார். சிறு பிள்ளைகள் போல் இருக்கிறீங்க, அதிகமாக முயற்சி வேணும், அதிகமாக உழைக்கணும், உழைச்சாதான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய முடியும் அப்படின்றார். இன்றைக்கி முழு உலகமும் எப்படி இருக்குதுன்னா ராவணனுடைய 5 விகாரங்கள், ராவணன் குணங்கள் நிறைஞ்சு இருக்குது. இது சாத்தானினுடைய ராஜ்யமாக இருக்குது அப்படின்றார். ராவணன் தந்தை கிடையாது, அவனுக்கு சாத்தான் அப்படின்னு தான் சொல்லப்படுது அப்படின்றார். சாத்தானிடமிருந்து என்ன ஆஸ்தி கிடைக்க போகுது? தந்தையிலிருந்து தான் நமக்கு ஆஸ்தி கிடைக்கும். அது சாத்தான்டேருந்து ஆஸ்தி என்பது கிடைக்காது. 5 விகாரங்கள் தான் கிடைக்கிது. அதனால் இன்றைக்கி வெளி உலகம் கூட பாருங்கள், வெளி பகட்டு தான் அதிகமாக இருக்குது, இந்த ஷோ தான் அதிகமாக இருக்குது, பொய் தான் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறார். ராவண ராஜ்யத்தில் பைசா கிடைக்குது, பிறகு அறிவே இல்லாமல் போயிடுறாங்க அப்படின்றார். பாபா விளக்கமாக நிறைய விஷயங்களின் விளக்கம் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கார்.
என்னுடைய பேரே ராவண ராஜ்யம். இந்த ராவண ராஜ்யம் முடிஞ்சாதான் ஈஸ்வரிய ராஜ்யம் என்பது ஏற்படும் அப்படின்றார். இதை ஈஸ்வரிய ராஜ்யம் கூட சொல்லலாம், ஆனால் ராமராஜ்யம்னு சொல்கிறது கூட ஒரு வகையில் தவறு தான் அப்படின்றார். காந்தியடிகள் கூட ராமராஜ்யத்தை விரும்பினார். மனிதர்கள் காந்தியடிகளை கூட அவதாரமாக நினச்சிட்ருக்காங்க. அவருக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருந்தாங்க, அவரை பாரதத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். இப்பொழுது சிவபாபாவும் முழு உலகத்தினுடைய தந்தை ஆவார். இப்பொழுது நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீங்க, எத்தனை ஜீவ ஆத்மாக்கள் இருக்கக்கூடும் என்பது உங்களுக்கு தெரியும் அப்படின்றார். ஏராளமான ஆத்மாக்கள் இங்கே சரீரத்தில் இருக்காங்க. எப்படி வானத்தில் நட்சத்திரம் இருக்கோ அதே போல் ஆத்மாக்களாகிய நீங்கள் எல்லாருமே நட்சத்திரம் போல் இங்கே இருக்கிறீங்க, சரீரத்தில் இருக்கிறீங்க. நீங்கள்லாம் பூமியின் நட்சத்திரங்கள் அப்படின்றார். அது எல்லாமே ஆகாயத்தின் நட்சத்திரங்கள். ஆனால் பூமியின் நட்சத்திரங்களாகிய உங்களை தான் தேவதை அப்படின்னு அழைக்கப்படுது. நீங்கள் தான் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறார் பாபா. இந்த ராவண ராஜ்யம் முழு சிருஷ்டியின் மீது உள்ளது என்பதை இப்பொழுது பாபா தெளிவாக புரிய வைக்கிறாரு. இன்றைக்கி முழு உலகமுமே ராவணனுடைய ராஜ்யமாக இருக்குது. ராவணன் குணங்களுக்கு அடிமையாக இருக்காங்க எல்லாருமே அப்படின்றார். அப்படின்றி ராவண ராஜ்யம் ஏதோ கடலுக்கு அப்பாற்பட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கடலோ நாலாபுறங்களிலும் இருக்கவே இருக்குது அப்படின்னு பாபா தெளிவாக புரிய வைக்கிறார். இப்பொழுது பழைய உலகம் முடிந்து போய் புது உலகத்தின் ஸ்தாபனையானது ஏற்பட்டுருக்கு. சாஸ்திரங்களில் அநேக விதமான விஷயங்களை கட்டுக்கதையாக எழுதி வச்சுருக்காங்க. இங்கே எல்லா ஆத்மாக்களுமே சரீரத்துடன் கூட இருக்கிறார்கள் என்பதை குழந்தைகள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இவர்களை ஜீவ ஆத்மாக்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. பரந்தாமம் தான் ஆத்மாக்களினுடைய வீடு. அங்கே சரீரம் கிடையாது, அதற்கு நிராகாரி உலகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சிவபாபா நிராகாரமானவருக்கு சரீரம் கிடையாது. இது சாகார சிருஷ்டி. அது பரந்தாமம் நிராகாரி ஆத்மாக்களினுடைய உலகம் அப்படின்றார். இன்கார்போரியல் வேர்ல்டு, அதாவது நிராகார உலகம்னு சொல்லப்படுது. ஆத்மா சரீரத்தில் வரும்பொழுது தான் இந்த அசைவுகள் எல்லாமே நிகழுது அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, அங்கே இருப்பது நல்ல சமஸ்காரம், இங்கே இருக்கிறது தீய சமஸ்காரம். நல்ல சமஸ்காரம் மாறி தீய சமஸ்காரமாக ஆகிவிடுகிறது. பிறகு தீய சமஸ்காரம் யோக பலத்தினால் நல்ல சமஸ்காரமாக ஆகுது. ஆக இந்த நேரம் குழந்தைங்க எல்லாருமே நல்ல சமஸ்காரம், தீய சமஸ்காரங்களெல்லாம் நீக்கிட்டு நல்ல சமஸ்காரத்தை கொண்டு வரணும். அதுக்காக தான் பாபா குழந்தைங்களுக்கு பாடம் கற்பிக்கிறார். தந்தையிடம் படிக்கக்கூடிய சமஸ்காரம் கூட இருக்குது. தந்தையின் படிப்பின் மூலமாக தான் தீய சமஸ்காரத்திலிருந்து நல்ல சமஸ்காரம் உடையவர்களாக மாறுறீங்க அப்படின்றார்.
விதையை நினைவு செய்வது ரொம்ப ரொம்ப சுலபம் அப்படின்றார். சொர்க்கத்தில் பிறவிகள் குறைவு, ஆனால் ஆயுள் நீண்டு இருக்கும். நரகத்தில் பிறவி அதிகம், ஆயுள் குறைவாக இருக்கும். அங்கே இருப்பவர்கள்லாம் யோகிகள், இங்கே இருக்கிறவங்க எல்லாம் போகிகள். அப்போ நிறைய பாவம் செய்கிறாங்க. பாவத்திற்கு ஏற்ற போல் அவங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் மரணம், சீக்கிரம் சீக்கிரம் சரீரத்தை விட்டு வேறு வேறு சரீரத்தை எடுக்கிறாங்க, கர்ம போகிகளாக இருக்கிறாங்க அப்படின்றார். அதனால தான் இங்கே நிறைய பிறவி எடுக்க வேண்டியிருக்கு. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வெளி உலகத்தில் யாருக்குமே தெரியாது. மனிதர்கள் எதையுமே அறியாதவர்களாக இருக்காங்க அப்படின்றார். தந்தை இந்த சமயத்தில் குழந்தைகளுக்கு பாடம் கற்பித்து 21 பிறவிகளுக்கான ஆஸ்தி கொடுக்கிறார். பிறகு உங்களுடைய இந்த சம்ஸ்காரம் இருக்காது. பிறகு துக்கத்தின் சம்ஸ்காரம் ஆரம்பமாயிடும். அரை கல்பத்திற்கு துக்கத்தின் சம்ஸ்காரம் இருக்காது. அரை கல்பம் முடிஞ்சிடுச்சுன்னா துக்கத்தின் சம்ஸ்காரம் ஆரம்பமாயிடும் அப்படின்றார். எப்படி ராஜ்யம் ஆளும் சம்ஸ்காரம் ஆகிவிடுகிறதோ அதன் பின் ஞானத்தின் படிப்பின் சம்ஸ்காரம் முடிந்து விடுகிறது. இந்த சமஸ்காரம் முடிந்து விட்டது என்றால் பிறகு வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப ருத்ரமாலையில் கோர்க்கப்பட்டு விடுவீர்கள். பிறகு பாகத்தை ஏற்று நடிப்பதற்கு வரிசை கிரமமாக மேலிருந்து வருவீங்க அப்படின்றார். யார் முழுமையாக 84 பிறவி எடுத்திருக்காங்களோ அவங்க தான் முதல்ல வருவாங்க அப்படின்னு புரிய வைக்கிறார். அடுத்து சொல்கிறாரு, கடைசியில் மன்மனா பவ மத்யாஜி பவ என்று பாபா கூறிவிடுகிறார். இந்த வார்த்தைகள் கூட சாஸ்திரங்களை எழுதியவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இதில் குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. குழந்தை தந்தையினுடையவர் ஆனார் என்றால் பிறகு எல்லையில்லாத சுகமானது கண்டிப்பாக கிடைச்சிடும். இதில் மனம் சொல் செயலில் கண்டிப்பாக அவசியம் தூய்மையாக ஆகணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றார். இப்பொழுது தந்தையினுடையவராக நீங்கள் ஆகியிருக்கிறீங்க அப்படின்னா அவசியமாக நீங்கள் மாற வேண்டி இருக்குது. பாபா இந்த நேரம் எல்லாருடைய தீய சமஸ்காரத்தை மாற்றுறதுக்காக வந்திருக்கார். பாபா புத்தியின் பூட்டை திறந்திருக்கிறாரு. பிரம்மா மற்றும் விஷ்ணு பற்றிய ரகசியத்தை கூட தெளிவாக புரிய வைக்கிறாரு. இவர் தூய்மை இல்லாதவர், அவர் தூய்மையானவர். தத்தெடுப்பது என்பது இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் தான் நடக்குது. எப்பொழுது பிரஜாபிதா பிரம்மா இருக்கிறாரோ அப்போ தான் தத்தெடுப்பது என்பது நடக்குது அப்படின்றார். பிரஜாபிதாவிற்கு அவசியம் பிராமணர்களும் வேணும் இல்லையா? அப்போ அந்த பிரஜாபிதா மூலமாக தான் பிராமண குழந்தைகளை தத்தெடுக்கிறாரு, படைக்கிறார். இவர்கள்தான் முக வம்சாவளி. வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் குக வம்சாவளி அப்படின்றார். இந்த பிரம்மாவோ பிரசித்தமானவர், அவருடைய அடைப்பெயர் சர்நேம் எல்லை இல்லாதது அப்படின்னு தெளிவாக பாபா சொல்கிறார். தந்தை இங்கு வந்து தான் இந்த பாரதத்தில் அழியாத கண்டம் பாரதம், பெரியதிலும் பெரிய தீர்த்த ஸ்தானம் இந்த பாரதம் தான். இந்த பாரதத்தில் தான் பாபா அனைவருக்கும் சத்கதி கொடுக்குறாரு. மற்றபடி மகத தேசத்தில் கிடையாது. அதுவோ பாகிஸ்தான் ஆகியது. இந்த பாகிஸ்தானுக்கு கூட பாபா ஆழமாக விளக்கம் சொல்கிறாரு. பாகிஸ்தான் அப்படின்னா தூய்மையான இடம்னு அர்த்தமாக. உண்மையில் பாகிஸ்தான் என்று சொர்க்கத்துக்கு தான் சொல்லப்படுது.
முழு நாடகமே பாக் மற்றும் நாபாக், அதாவது தூய்மையானது மற்றும் தூய்மையற்றது பற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நாடகமே அதன் மாதிரி தான் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றார். எனவே பாபா சொல்கிறாரு, தற்காலத்தில் உலகத்தில் மிகவும் அசுத்தம் ஏற்பட்டுட்டே இருக்குது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் மலர் போல் ஆகணும். ஏன்னா முழு உலகமும் இப்போ தமோ பிரதானமாக இருக்கிறதுனால, ராவண ராஜ்யமாக இருக்கிறதுனால எல்லாருடைய செயலுமே தமோ பிரதானமாக இருக்குது, அசுத்தமாயிட்டே இருக்குது. ஆக குழந்தைகளாகிய நீங்கள் இந்த அசுத்தத்தில் இருந்தாலும் நீங்கள் மலர் போல் மாறணும் அப்படின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு உறுதியான கயிற்றை பாபா வந்து கற்றாரு. இப்படி தான் சிவ ஜெயந்தியுடன் கூடவே ரக்ஷாபந்தனும் ஆகிடுது, கூடவே கீதா ஜெயந்தியும் ஏற்பட்டுடுது. ஆனால் கிருஷ்ண ஜெயந்தி சரி கொஞ்சம் தாமதமாக ஏற்படும், ஏன்னா அது வந்து சொர்க்கத்தில் ஏற்படக்கூடியது என்றார். மற்றபடி இந்த நேரம் என்னென்ன பண்டிகை எல்லாம் கொண்டாடுறாங்களோ அது எல்லாமே சங்கம யுகத்தினுடைய நினைவார்த்தம் அப்படின்னு பாபா புரிய வைக்கிறார். அதுபோல் அடுத்து ராமநவமி எப்பொழுது ஆகியது என்பது கூட யாருக்காவது தெரியுமா என்ன? புது உலகத்திலிருந்து 1250 வருடங்களுக்கு பிறகுதான் ராமநவமி ஆகிறது என்பது உங்களுக்கு தெரியும். சிவ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ராம ஜெயந்தி எப்பொழுது ஆகியது இது யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது பாபா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? நீங்கள் அக்யூரேட்டாக மிக சரியாக உங்களால் சொல்ல முடியும். சிவ ஜெயந்தி எப்போ ஏற்பட்டது, கிருஷ்ண ஜெயந்தி, ராம ஜெயந்தி மூணுக்கும் அக்யூரேட்டான பதில் வந்து உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், எல்லையில்லாத சுகத்தின் ஆஸ்தியை அடைவதற்காக மனம், சொல், செயலில் அவசியம் தூய்மையாக வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களை யோக பலத்தினால் தாரணை செய்ய வேண்டும். தங்களை குணவானாக மாற்றிக்கொள்ள வேண்டும். செகண்ட் பாயிண்ட், சதா மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக தந்தை தினமும் கூறும் ஆழத்திலும் ஆழமான விஷயங்களை கேட்க வேண்டும் மற்றும் பிறருக்கும் கூற வேண்டும். எந்த விஷயத்திலும் குழப்பம் அடையக்கூடாது. யுக்தியோடு நீங்கள் மற்றவங்களுக்கு பதில் கொடுக்கணும். இதில் வெக்கப்படுறதுக்கான அவசியம் இல்லை, வெக்கப்படக்கூடாது. வரதானம் சொல்கிறாரு, சுகஸ்வரூபமாகி ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுகம் தரும் மாஸ்டர் சுகதாதா, அதாவது சுகவல்லல் ஆகுங்கள். வரதானத்தின் விளக்கம், எந்த குழந்தைகள் சதா யதார்த்தமான செயல் செய்வார்களோ அவர்களுக்கு அந்த செயலின் உடனடி பலனாக குஷியும் சக்தியும் கிடைக்கிறது. அவரது உள்ளம் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கும். அவர்களுக்கு எண்ணத்திலும் துக்கத்தின் சாயல் வீசாது. சங்கமயுக பிராமணன் என்றாலே துக்கத்தின் பெயர் அடையாளமும் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். ஏனென்றால் அவங்க சுக வள்ளலின் குழந்தைகள்.
அத்தகைய சுகவள்ளலின் குழந்தைகள் தானும் மாஸ்டர் சுகவள்ளல் ஆவார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சதா சுகமே தருவார்கள். ஒருபொழுதும் துக்கம் தரவும் மாட்டார்கள், பெறவும் மாட்டார்கள். ஸ்லோகன்: மாஸ்டர் வள்ளலாகி ஒத்துழைப்பு, அன்பு மற்றும் நல்லிணக்கம், அதாவது அனுதாபம், இதுவே இரக்க மனமுடைய ஆத்மாவின் அடையாளமாகும். மாஸ்டர் வள்ளலாக இருந்து எல்லார்கிட்டையும் கோஆப்ரேட் பண்ணணும், ஒத்துழைச்சி போகணும், அன்பு கொடுக்கணும் மற்றும் நல்லிணக்கம் உடையவராக இருக்கணும். இதுதான் இரக்க மனமுள்ள ஆத்மாவினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.